ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்திக் வந்து மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்துட்டாரு. வீட்டுக்குள்ளே வந்ததும் வராததுமா நம்ம சாமுண்டீஸ்வரி, சந்திரா இவங்க ரெண்டு பேருமே கார்த்தியை செமையாக பழி வாங்கணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன தைரியம் இருந்தால் போனவன் திருப்பி நம்ம வீட்டுக்கே வருவான், இவனை நம்ம சும்மா விடக்கூடாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. அப்போது கார்த்தி உள்ளே வந்ததுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தி கிட்ட சொல்கிறாங்க, ஏய் நீங்கள் வந்து சும்மா இருக்க போறியா? நீ ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்குள்ளே எப்படி டிரைவராக வந்தியோ அதே மாதிரி எங்களுக்கு நீ டிரைவராக வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா டிரைவராக பார்த்தா அவன் கொஞ்ச நேரம் தான் கார் ஓட்டும், அதுக்கப்புறம் சொகுசாக வந்து இங்கே உட்காந்துப்பான். நீ டிரைவர் வேலையெல்லாம் கொடுக்கக்கூடாது, இந்த வீட்டில் இருக்கிற மொத்த வேலையும் அவன் பார்க்குற மாதிரி எல்லா வேலையுமே அவன் தலையில் கட்டிடணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற சமையல்காரு, தோட்டக்காரு எல்லாத்தையுமே வேலை விட்டு நீ தூக்கிடு, இவன் தான் எல்லா வேலையுமே பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட ரேவதிக்கு செம்ம கோவம் வருது. சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சித்தி நீங்கள் ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் புருஷனை வீட்டு வேலை பார்க்க விட போறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட கார்த்தி சொல்கிறாங்க, ரேவதி சவால்னு வந்துட்டா எதையுமே சமாளிச்சு ஆகணும், அதுக்கென்ன எல்லாத்தையுமே பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு ராஜராஜன் சொல்கிறாங்க, மாப்பிள்ள நீங்கள் எத்தனை பேருக்கு வேலை கொடுக்குறீங்க, எத்தனை பேர் உங்கள் முன்னாடி கை கட்டி வேலை பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு நிலைமையா வேணாம் மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட கார்த்தி சொல்கிறாங்க, மாமா அத்தைக்கு நான் இங்கேருந்து இப்படிப்பட்ட வேலையெல்லாம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை போல, அவங்களோட ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி சொல்கிறாங்க. அப்போ எல்லாருமே சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிள் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது கார்த்தியும் டைனிங் டேபிள் உட்கார வரும்போது சாப்பிட்டு சொல்லி சொல்கிறாங்க, டிரைவர் நீ எல்லாம் டைனிங் டேபிள் மேலே உட்காந்து சாப்பிடக்கூடாது, நீ இந்த வீட்டு வேலைக்காரன், அதனால நீ கீழே இறங்கி தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கார்த்தியும் அதுதான் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு தட்டை எடுத்துட்டு கீழே வந்து உட்காந்துடுறாங்க. அப்போது நம்ம கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரியை பார்த்து பேசுகிறாங்க, மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டா அசிடிட்டி ப்ராப்ளம், ஒபேசிட்டி அப்படி எல்லா பிரச்சனையுமே வருமா, அதனால கீழே உட்காந்து சாப்பிட்றதே நல்லது அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ராஜராஜன் வந்து அப்படியா மாப்பிள்ள, அப்போ நீங்கள் சொல்றது நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தட்டத்துக்கிட்டு எல்லாருமே கார்த்தி கூட உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் சிரிச்சு பேசி கார்த்தி கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ள நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடே களை கட்டுது, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அக்கா என்னால் இதுங்க அடிக்கிற கூத்தலை என்னால் பார்க்கவே முடியல, சீக்கிரமா இந்த டிரைவரை இங்கிருந்து வெளியில அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம சந்திரா என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் காளியம்மாவோட ஞாபகம் வருது. பேசாம அத்தை கிட்ட போயிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாவை பார்த்து பேசுறாங்க. அத்தை இங்க ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அந்த டிரைவர் மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட காளியம்மா வந்து பயங்கரமா ஷாக் ஆக்குறாங்க. என்ன சந்திரா சொல்ற, அவன் எப்படி வீட்டுக்குள்ள வந்தான் அப்படிங்கிற மாதிரி கேட்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சந்திரகலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அவனை வீட்டை விட்டு துரத்தணும், அது மட்டும் இல்லாம இப்போ ரேவதி வேற ரொம்ப கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கா. இந்த 6 மாதம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு முறைப்படி டைவர்ஸே கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சொல்லிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட காளியம்மா சொல்கிறாங்க, ஓ 6 மாதம் டைம் இருக்கா, அது வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவங்கள பிரிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு குசு குசுன்னு சந்திரகலா கிட்ட ஒரு பிளானை சொல்கிறாங்க.
அதுபடி சந்திரகலாவும் சரியத்தை இந்த பிளானை கண்டிப்பாக நான் கரெக்டாக பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா கண்டிப்பாக இதுங்க அடிக்கிற கூத்தை பார்த்தா நம்மளை வெறுப்பேத்துறதுக்காக இந்த டிரைவர் பையனுக்கும் ரேவதிக்கும் ஏதாவது நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ண போதுங்க, அதுக்காக நம்ம முன்னாடியே ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அப்படி என்னதான் சந்திரா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, நான் பேசாம ஜோசியரை கூட்டிட்டு வரேன், அவர்கிட்ட சொல்லி நம்ம பொய்யா ஏதாவது சொல்லிடுவோம், இந்த 6 மாசம் வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள எதுவும் நல்லது நடக்காத அளவுக்கு நம்ம ஒரு பிளானை பண்ணி தான்க்கா ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, நீ சொல்றது கரெக்டு தான் சந்திரா, நம்ம இப்படி ஒரு முடிவெடுக்கலாம் கண்டிப்பா நம்மள மீறி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரியும் அதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. அதுபடியே சந்திரா வந்து வெளியில போயிட்டு ஜோசியரை கூட்டிட்டு வராங்க. அப்போ மயில் வந்து ராஜராஜன் கிட்ட சொல்றாங்க, என்ன மாமா சின்னத்தை பண்ற வேலையெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு பெருசா ஆப்ப வைக்க போற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ராஜராஜன் சொல்றாங்க, ஆமா மாப்பிள்ள நீங்க சொல்றது கரெக்டு தான், இந்த சந்திராவை நம்பவே கூடாது, எப்ப எந்த நேரம் என்ன செய்வா நம்மளால யோசிக்க கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ரேவதி சொல்றாங்க, விடுங்கப்பா அவங்க என்னதான் பண்றாங்க நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஹாலுக்கு போறாங்க. அப்போ ஜோசிக்காரங்க வந்து அங்க ரேவதி ஜாதகமும் கார்த்தியோட ஜாதகத்தையும் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் கட்டம் சரியில்லை, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா அவங்க அம்மாவுக்கு உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே சந்திரா வந்து சொல்றாங்க, என்ன ஜோசியரே இப்படி ஒரு குண்டு தூக்கி போடுறீங்க, இவங்க ரெண்டு பேரும் எத்தனை நாள் வரைக்கும் ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ஜோசியர் சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேருமே இந்த 6 மாசம் வரைக்கும் ஒன்னாவே சேர்ந்து வாழக்கூடாது, அப்படி சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா கண்டிப்பா சாமுண்டீஸ்வரி அம்மாவோட உயிருக்கு ஆபத்தாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ மயில் வந்து ராஜராஜன் கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா மாமா இதுங்க பண்ற வேலைய எனக்கு நல்லாவே தெரியும், இந்த ஜோசியக்காரரை இந்த சின்னத்தை தான் காசை கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கோம், அதனாலதான் இவர் இப்படி எல்லாம் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட ராஜராஜன் சொல்றாங்க, விடுங்க மாப்பிள்ள நம்ம சைடு ஒரு ஜோசியரை கூட்டிட்டு வந்து அவரை வச்சு ஜாதகத்தை பார்க்க வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஜோசியருக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு சந்திரா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் கேட்டுக்கோங்க, ஜாதகத்துல கட்டம் சரியில்லை, அதனால ரேவதியும் இந்த டிரைவர் பையனும் ஒன்னா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே மயில் வந்து சொல்றாங்க, என்ன சின்னத்தை இவ்வளோ நாளா வராத ஜோசியரை எதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு இப்பதானே எங்களுக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட சந்திரா சொல்றாங்க, என்ன மாப்பிள்ள ரொம்ப ஓவரா பேசுறீங்க, நான் எங்க அக்கா உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ராஜராஜன் சொல்றாங்க, சந்திரா நீ எதுக்காக இப்படியெல்லாம் பண்றேன்னு எங்களுக்கு நல்லா தெரியுதுமா, சரி இந்த ஜோசியர் இல்லைன்னா என்ன, ஊர்ல வேற ஜோசியரே இல்லையா, நாங்க வேற ஏதாவது ஜோசியரை வச்சு நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ என் உயிருக்கு என்ன ஆபத்து வந்தாலும் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ரேவதி சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா என்னையும் கார்த்தியும் பிரிக்கிறதுக்காக நீங்க கோர்ட் வரைக்கும் போனீங்க, இப்படியெல்லாம் பண்ண நீங்க எங்க ரெண்டு பேத்தையும் பிரிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணுவீங்க, கண்டிப்பா நீங்க சித்தி கூட சேர்ந்துட்டு ஏதாவது பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதனாலதான் நாங்க ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு ஜோசியரை பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட மயில் சொல்றாங்க, சூப்பர் ரேவதி நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ரேவதி சொல்றாங்க, ஆமா மாமா வேற வழி என்ன பண்றது, எங்க அம்மா வந்து எங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே பண்ண மாட்டாங்க நல்லாவே தெரிஞ்சு போயிடுச்சு, அதனால எங்க வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நாங்களே செய்யறது நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு மயில் சொல்றாங்க, அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லு ரேவதி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, ஆமா மாமா நீங்க சொல்றது கரெக்ட் தான், எங்க ரெண்டு பேருக்குமே நேரம் நல்லா இருக்கு, நாங்க இனிமேட்டு எங்க வாழ்க்கையை தொடங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரிக்கு செம்ம கோவம் வருது. அப்போ கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, ரேவதி நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, இந்த 6 மாசம் டைம்குள்ள நான் எப்படியாவது எங்க தாத்தா பாட்டி மேல எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, எனக்கு தெரியும் ராஜா, நீ வந்து எங்க அம்மா சம்மந்தம் இல்லாம என்னை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ சீக்கிரமா உண்மையை கண்டுபிடிப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு உன் மேல நிறைய நம்பிக்கை இருக்கு, சீக்கிரமா உண்மையை கண்டுபிடிச்சி எங்க அம்மாவோட மனசு மாறினதுக்கு அப்புறம் தான் நம்ம வாழ்க்கையவே தொடங்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த கோயில் கும்பாபிஷேகம் நல்லபடியா நடந்து முடியணும், அதுக்காக நான் எத்தனை வருஷம் வேணாலும் காத்துக்கிட்டு இருப்பேன் உனக்காக அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி வந்து கார்த்திகிட்ட சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கார்த்தி சொல்றாங்க, உங்க அம்மா மனசு மாறி அவங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாட்டி கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அது மட்டும் இல்லாம என்னைய மனசார அவங்களோட மாப்பிள்ளையா ஏத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்மளோட வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆகும் ரேவதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு சாமுண்டீஸ்வரி சந்திரா இவங்க ரெண்டு பேரையும் தான் காட்டிட்டு இருக்காங்க. சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அக்கா நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, நம்ம இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தா இவங்க என்னன்னா சேர்ந்து வாழ்றதுக்கு வழி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு சந்திரா, என்ன நடந்தாலும் சரி அவன் என்னோட மாப்பிள்ளை கிடையவே கிடையாது, அவனை 6 மாசத்துக்கு அப்புறம் இந்த வீட்டை விட்டு நான் துரத்த தான் போறேன், அதையும் நீ வெயிட் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா வந்து மனசுல நினைக்கிறாங்க, ஆமா நீ ஒரு பக்கம் இப்படி சொல்ற, அந்த டிரைவர் வந்து என்ன பண்றான்னு நம்மளுக்கு தெரியாம பண்றானே, அதுதான் இங்க பெரிய பிரச்சனையா இருக்கு, என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து ஒரு கட்டத்துல பயந்து போய் நிக்கிறாங்க. இனிமேட்டு தான் நம்ம கார்த்தியோட ஆட்டமே ஆரம்பம். நம்ம கார்த்தி வந்து இப்படி போல்டா காட்டுறது தான் சூப்பரா இருக்கு. இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.